வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ஹைப்பர் வயலன்ட் ஃபினிஷ் ஆக்ஷன் படமான சிசு ரோட் டு ரிவெஞ்ச் பத்தி தான் அலசி ஆராய போறோம். எச்சரிக்கை, இதுல வன்முறை கொஞ்சம் தூக்கலாவே இருக்கும். படத்தோட ட்ரெய்லர்ல வர்ற இந்த ஒரு மிரட்டலான வரியோட ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு லைனே போதும், படம் எந்த அளவுக்கு ரத்த களரியா இருக்க போகுதுன்னு நம்மால புரிஞ்சுக்க முடியும். இதுதான் படத்தோட ஒட்டுமொத்த டோனையும் செட் பண்ணுது. சரி, யார் இந்த சாகவரம் பெற்ற மனிதன்? அவரோட முடிக்கப்படாத அந்த வேலை என்ன? வாங்க, படத்தோட மையக்கரு என்னன்னு அலசி ஆராயலாம். நம்ம ஹீரோ ஆதமி கோர்பி. இவர் சாதாரண ஆள் கிடையாது. ரெண்டாம் உலகப் போர்ல ஃபின்லாந்துக்காக போராடின ஒரு முன்னாள் கமாண்டோ, ஒரு லெஜெண்டுனே சொல்லலாம். அவருக்கு ஒரு பட்டப்பெயரே இருக்கு, சாவ மறுக்கும் மனிதன். அதாவது சாவே இவரை கண்டு பயப்படும். ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி மனசுல ஒரே ஒரு வெறியோட இருக்காரு. படத்தோட கதைக்கரு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருஷம் ஆடம் தன் குடும்பம் வாழ்ந்த பழைய வீட்டுக்கு திரும்பி வராரு. அந்த வீடு இப்போ சோவியத் யூனியன் பகுதியில இருக்கு. அவரோட நோக்கம் என்னன்னா, அந்த வீட்டை அப்படியே பிரிச்சு எடுத்து ஒரு பாதுகாப்பான இடத்துல திரும்பவும் கட்டணும். அது ஒரு புனிதமான வேலை மாதிரி அவருக்கு. ஆனா அங்குதான் ஒரு ட்விஸ்ட். ஆடமோட குடும்பத்தை கொன்ன அதே வில்லன் இகோர் ட்ரகானோ சைபீரியா சிறையிலிருந்து ரிலீஸ் ஆகி ஆடம வேட்டையாட வர்றான். இப்போ புரியுதா? இங்கிருந்தா அந்த பழி வாங்கும் வேட்டை ஆரம்பிக்குது. பாருங்க, இந்த ஒரு படமே போதும். தன்னோட வீட்டை முதுகுல சுமந்துகிட்டு மனசுல பழி வாங்கும் நெருப்போட ஆதமி ஒரு முழு சோவியத் ராணுவத்துக்கே எதிரா தனியாளா கிளம்புறாரு. அவரோட இந்த பயணம் எவ்வளவு கொடூரமா இருக்க போகுதுன்னு சொல்லாம சொல்ற காட்சி இது. சரி, இந்த ரத்தக்களரிய எப்படி திரையில கொண்டு வந்தாங்க? படத்தோட மேக்கிங் பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். டைரக்டர் ஜல்மரி ஹெலாண்டர் முதல் பாகத்தை விட இந்த சீக்வல்ல இன்னும் ஒரு படி மேல எப்படி கொண்டு போயிருக்காருன்னு பாப்போமா?
முதல்ல பட்ஜெட். கிட்டத்தட்ட பதினோரு மில்லியன் யூரோ செலவுல இந்த படத்தை எடுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது ஃபின்லாந்து சினிமா வரலாற்றிலேயே ரொம்ப காஸ்ட்லியான படங்கள்ல ஒண்ணு.
முதல் பாகம் முழுக்க முழுக்க ஃபினிஷ் லேப்லேண்ட்ல ஷூட் பண்ணாங்க. ஆனா இந்த சீக்வல்காக லொகேஷனை எஸ்டோனியாக்கு மாத்திட்டாங்க. எதுக்குன்னா அங்க இருக்கிற அந்த சுண்ணாம்பு பாறை மலைகள் சோவியத் கரேலியா பகுதிய காட்டுறதுக்கு ரொம்ப பொருத்தமா இருந்துச்சு. அந்த லொகேஷனே ஆக்ஷன் சீன்ஸ்க்கு ஒரு தனி அழகு கொடுத்துச்சு. இன்னொரு பெரிய விஷயம், இந்த முறை விநியோகஸ்தர்கள் மாறியிருக்காங்க. அமெரிக்காவுல லயன்ஸ் கேட்டுக்கு பதிலா சோனியோட ஸ்கிரீன் ஜெம்ஸ் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க.
இப்ப நம்ம ஹீரோ ஜோர்மா டொமிலா பத்தி பேசியே ஆகணும். அவருக்கு வயசானாலும் ஆதமி கோர்பி கேரக்டருக்காக அவர் போடுற உழைப்பு அடங்கப்பா. உடம்ப வறுத்து பண்ற ஸ்டன்ட்ஸ், அந்த ஆக்ரோ ஷோ நிஜமாவே மிரட்டலா இருக்கு. அவரோட அர்ப்பணிப்பு இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ்.
சரி, இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன் எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. டைரக்டர் சொல்றத பார்த்தா இந்தியானா ஜோன்ஸ், ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி அட்வென்ச்சர் படங்களோட தாக்கமும் இருக்காம். அது மட்டும் இல்ல, பழைய காலத்து சைலண்ட் ஃபிலிம் ஸ்டார் பஸ்டர் கீட்டனோட ஸ்டன்ஸ்ல இருந்தும் இன்ஸ்பயர் ஆயிருக்காராம். ஆக்ஷனையும் அட்வென்ச்சரையும் பிசிக்கல் காமெடி ஸ்டண்ட்டையும் ஒன்னா கலக்க முயற்சி பண்ணியிருக்கார்.
இப்போ நாம படத்தோட ரிசெப்ஷன் பத்தி பார்க்க போறோம். இங்கதான் விஷயமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. ஒரு பக்கம் விமர்சகர்கள் படத்தை கொண்டாடுனாங்க, ஆனா இன்னொரு பக்கம் பாக்ஸ் ஆபீஸ்ல பெரிய அளவுல போகல. ஏன் இந்த முரண்பாடு? சில பேர் இது ஒரே படம் இல்ல, ரெண்டு வேற வேற படம் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னு பாப்போம்.
இந்த சார்ட்டை பாருங்க. ராட்டன் டொமேட்டோஸ்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஸ்கோர். அதாவது விமர்சகர்கள் மத்தியில படத்துக்கு ஏகபோக வரவேற்பு. ஆனா வசூல பாருங்க. முதல் பாகத்தோட ஓப்பனிங் வீக்கெண்டை விட இந்த பாகம் இருபத்தொன்னு புள்ளி ஒன்பது சதவீதம் கம்மியா தான் வசூல் பண்ணிருக்கு. இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா?
இந்த குழப்பத்துக்கு ஒரு தமிழ் விமர்சனம் ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த படம் ரெண்டு பாதியா பிரிஞ்சிருக்கு, அதுவும் ரெண்டுமே வேற வேற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
படத்தோட முதல் பாதி, அதாவது முதல் நாப்பத்தி அஞ்சு நிமிஷம் ஒரு செம்மையான தியேட்டர் மெட்டீரியல்னு அந்த விமர்சனம் சொல்லுது. மனசைய உறைய வைக்கிற ஆக்ஷன், மிரட்டலான சர்வைவல் சீக்வென்ஸ்னு முதல் பாதி ஒரு தரமான அனுபவத்தை கொடுத்துச்சாம்.
ஆனா ரெண்டாவது பாதி ஆரம்பிச்சதும் நம்ம பாலியாக்கர் படம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு ஃபீல் வந்ததா சொல்றாங்க. அதாவது நம்ப முடியாத, லாஜிக்கே இல்லாத அளவுக்கு ஸ்டன்ஸ் எல்லாம் ரொம்ப ஓவரா போயிடுச்சுன்னு கிண்டலா சொல்றாங்க. தெலுங்கு ஆக்ஷன் படங்களோட அந்த மிகைப்படுத்தப்பட்ட ஸ்டைலுக்கு படம் மாறிடுச்சுன்னா உங்க கருத்து.
அப்போ ரெண்டாவது பாதியில என்னென்ன பிரச்சனைகள்னு பார்த்தா, முதல்ல வன்முறை. தேவையில்லாம ரத்த களரிய காட்டணுங்கிறதுக்காகவே சண்டைகள் திணிக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபீல். ரெண்டாவது நம்ப முடியாத ஸ்டன்ட்ஸ். ஒரு மிலிட்டரி டேங்க் தலைகளா பல்ட்டி அடிக்குதுன்னா அது கொஞ்சம் ஓவர் தானே. கடைசியா வில்லன். ஹீரோ இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும்போது வில்லன் எகோர் ட்ரிகானோவ் கேரக்டர் ரொம்ப பலவீனமா ஒரு சரியான போட்டியாவே இல்லாம போயிட்டான். இதனால படத்தோட தாக்கம் குறைஞ்சிடுச்சு.
சரி, படத்துக்கு இப்படி ஒரு கலவையான வரவேற்பு கிடைச்சிருக்கு. அப்போ சிசுவோட எதிர்காலம் என்ன? சாகாவரம் பெற்ற இந்த மனிதனோட அடுத்த அத்தியாயம் இருக்குமா இருக்காதா?
இத பத்தி டைரக்டர் ஜெல்மரி ஹெலாண்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த ரோட் டு ரிவெஞ்ச் பாகமே கதைக்கு ஒரு நல்ல முடிவா இருக்குன்னு அவர் நினைக்கிறாராம். ஆனா அதே சமயம் மூணாவது பாகத்துக்கான வாய்ப்பை அவர் முழுசா நிராகரிக்கல.
அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. மூணாவது பாகம் எடுக்கறதுக்கு இவ்ளோ பணம் தர்றோன்னு யாராவது சொன்னா நான் கண்டிப்பா அதை பத்தி யோசிப்பேன்னு சொல்லிருக்காரு. சோ கடைசியில எல்லா விஷயமும் பணத்துல தான் வந்து நிக்குது. ஒருவேளை நல்ல ஆஃபர் வந்தா ஆதம் கோர்பியோட அடுத்த வேட்டைய நம்ம பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?